Chennai One ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் Chennai One ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் அலோ கொடுத்துக்கோங்க. கெட் ஸ்டார்ட் போயிட்டு நம்ம மொபைல் நம்பரை லாகின் பண்ணிக்கலாம். ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபியை என்டர் பண்ணால் நமக்கு லாகின் ஆகும். நம்ம லொக்கேஷன் ஆக்சஸ் பண்ணால் தான் நம்மளால் டிக்கெட் புக் பண்ண முடியும். ஆப் ஓப்பன் பண்ணால் ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். பஸ், TRAIN, METRO, நமக்கு எந்த சேவை தேவையோ அதுக்குள்ளே போயிட்டு நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். நமக்கு என்னென்ன பஸ் ரூட் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத இந்த சர்வீஸ் மூலமாக நம்ம செக் பண்ணிக்கலாம். லைவ் நம்ம புக் பண்ண பஸ் வந்து எந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம புக் பண்ண டிக்கெட் நமக்கு காட்டும் ஹிஸ்ட்ரியில். இது வந்து நம்மளோட ப்ரொஃபைல், நம்ம பேமெண்ட் பண்ணது இதெல்லாம் நம்ம இதில் இருக்கும். நம்ம மற்ற ஆப்பில் இப்போ பைக் டாக்ஸியோ ஆட்டோவோ காரோ புக் பண்ணுற ஆப் வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஆப்பில் நம்ம எப்படி புக் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதுவும். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு பஸ் டிக்கெட் புக் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம எந்த இடத்துல இருந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஈக்காட்டு தாங்கல் அம்பாள் நகர்லேருந்து கிண்டிக்கு நான் டிக்கெட் புக் பண்ணுறேன். நமக்கு லோட் ஆகி டிக்கெட் ப்ரைஸ் காட்டும், பஸ் நம்பரோட நமக்கு காட்டும். அடுத்து என்ன பஸ் வரப்போகுது, டீலக்ஸா, மகளிர் பே இலவச பேருந்தா, எல்லாமே நமக்கு இதில் டீட்டெயிலாக காட்டும். அடுத்தடுத்து எவ்வளோ மினிட்ஸ்க்கு பஸ் இருக்குது அப்படின்ற ஒரு டைம் டேபிளோட நமக்கு காட்டும். நம்ம இப்போ டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். டிக்கெட்டோட வேலிடிட்டி வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் எனக்கு காட்டுது. அதாவது நம்ம டிக்கெட் பே பண்ணதுக்கப்புறமா டிக்கெட் நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த டிக்கெட்டோட வேலிடிட்டி வந்து சிக்ஸ் ஹவர்ஸ். இப்போ நம்ம புக் பண்ணிக்கலாம். புக் பஸ் அப்படின்னு கொடுக்கும்போது நமக்கு பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் காட்டும். இப்போ நம்ம வந்து எந்த இதில் வந்து பே பண்ண போகிறோம், எந்த பேங்க் மூலமாக, எந்த யூபிஐ மூலமாக நம்ம பே பண்ண போகிறோம் அப்படின்றத கேட்கும். பேமெண்ட் ஆப்ஷன் முடிஞ்சதுமே நமக்கு அந்த ஆப்பில் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் வந்ததுக்கு அப்புறமா டிக்கெட் நமக்கு வந்துடும். இப்போ நம்ம இந்த டிக்கெட்டை ஸ்க்ரீன்ஷாட்லாம் எதுவுமே எடுக்க முடியாது. நம்ம ஆப்குள்ளே வந்தவுடனே கீழே ஹோம், சர்வீஸ், லைவ் பக்கத்தில் டிக்கெட் இருக்கும். அதில் தான் நம்ம டிக்கெட்டை எடுக்க முடியும். பஸ்ஸில் போனதுக்கப்புறம், பஸ் ஏறினதுக்கப்புறமா பஸ் கண்டக்டர்கிட்டயோ இல்லை பஸ்லேயோ அந்த பஸ்ஸுக்கான ஓடிபி இருக்கும். அதை நம்ம என்டர் பண்ணோம் அப்படின்னா இந்த டிக்கெட் ஆக்டிவேட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இந்தியாவிலேயே முதல் முறையாக அனைத்து பொது போக்குவரத்து திட்டங்களையும் ஒரே ஆப் மூலமாக இணைக்கும் ஒரு முன்னோடி திட்டமாக இது அமைஞ்சிருக்கு. நீங்களும் இன்னைக்கே டவுன்லோட் செய்து பயன்பெறுங்கள்.